ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வராகி தாயானவள் உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாராகியானவள் உன் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை கூட சரி செய்து விடுவேன். என்னை நம்பிக்கையோடு பின்பற்றி கொண்டே இரு. என்னுடைய வார்த்தைகளை உன்னுடைய மனதில் பதிய வைத்துக்கொள். நான் சொல்லக்கூடியது நிச்சயமாக உனக்கு நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய வாராகிக்கு உன் மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் இருக்கின்றது. நீ என்னுடைய குழந்தையல்லவா தாயே என்று என்னை மனமுருகி நீ வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையினுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது ஒரு தாயினுடைய கடமை என்றே நான் உணர்ந்திருக்கின்றேன். என் கடமையை செய்ய வேண்டித்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீங்கள் சொல்லுவது எல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா தாயே என்று நீ சந்தேகம் கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கிறேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொடுக்கப் போகிறேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னுடைய கைகளில் என்ன கிடைக்க வேண்டுமோ அது சர்வ நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்லக்கூடியது எல்லாமே நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது என்ன என்று நீ சில நேரங்களில் பல சிந்தனைகளை வைத்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டும் இருக்கின்றாய். உனக்கான மகிழ்ச்சியானது உன்னை தேடி வரக்கூடிய நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்காக நான் தரப்போகின்றேன். அந்த தருணம் இப்போது வந்துவிட்டது. உனக்காக நான் இருக்கின்றேன் செல்லமே. நீ எதற்காகவும் கண் கலங்கக்கூடாது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தில் நல்ல நேரமானது உன்னை தேடி வந்துவிட்டது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய மனமானது வருந்தக்கூடாது. உன் தாய் வாராகியினுடைய வாக்கு சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். இந்த தாயினுடைய அன்பு உனக்காக பல நல்ல விஷயங்களை எல்லாம் எப்போதுமே உனக்கு செய்து கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்றேன். உனக்கு எந்த கஷ்டங்களும் நேராது. எந்த துன்பங்களும் நிரந்தரமானது கிடையாது. நான் இருக்கும் வரை இந்த வாராகியானவள் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை இப்படியெல்லாம் பரிதவிக்க விட்டு விட மாட்டேன். நான் சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கைகளில் இருக்கின்றது. உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன் தாயினுடைய அன்பு இங்கு வேறு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைப்பது இல்லை. ஆனால் நீ என்னை முழுமையாக நம்பி உன்னுடைய வாழ்க்கையை என் கையில் கொடுத்திருக்கின்றாய்.
அதனால்தான் உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நான் அடுக்கடுக்காக செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கானவற்றையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன் வாராகி உன்னிடம் சொல்ல வேண்டிய செய்தி இதுதான். இத்தனை நாளும் என் பிள்ளைப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போது மாறப்போகின்றது. உன் கஷ்டத்திற்கும் உன்னுடைய காயத்திற்கும் மருந்தாக உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என்னவென்று எனக்கு தெரியும். இனி என்ன ஆகும் ஏது ஆகும் என்றெல்லாம் நீ கலக்கம் கொள்ளாதே, கவலை கொள்ளாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்காக நான் உன்னுடனே உன் நிழலாக வந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உனக்கு நிச்சயமாக நன்றாக தெரியும். என் பாதத்தை நீ தொட்டு வணங்கிவிட்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை நான் கண்கலங்க விடுவேனா? நிச்சயமாக இல்லை. உன்னுடைய தாயினுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கின்றது. நான் சொல்லக்கூடியது நிச்சயமாக நடக்கும். என் தங்க பிள்ளை, நீ என்னுடைய பாதத்தை தொட்டு என்னை முழுமையோடு நம்பிக்கையோடு நீ என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கு நல்ல காலம் வரும் என்ற நம்பிக்கையும் உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் அவநம்பிக்கை என்பதே வரக்கூடாது. மனதைரியமாக இரு. உன் மனமானது சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கென பிறக்கக்கூடிய அத்தனை நல்ல தருணங்கள் எல்லாம் இனிமேல் நீ மகிழ்வாக ஆனந்தமாக அனுபவிக்கப் போகின்றாய். என்ன நடந்தாலும் எதற்காகவும் எந்த நேரத்திலும் நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது, கண் கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்கள் முன்னால் கண்ணீர் சிந்தாதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரத்தில் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கப் போகின்றது. நல்லதொரு மாற்றத்தை நீ உணரப் போகின்றாய். தெய்வத்தினுடைய அனுகிரகம் உனக்கு பரிபூரணமாக இருக்கின்றது. நீ என்னை தொட்டு வணங்குகின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தானே நடக்கும். எந்த கஷ்டங்களும் இங்கே நிரந்தரமாக உன்னிடத்தில் தங்கப்போவது இல்லை. இனிமேல் உன் வாழ்க்கையில் அவை திரும்பவும் வரப்போவதும் கிடையாது. எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு நிரந்தரமாக விலகப் போகின்றது. இது உன்னுடைய வாராகியானவள் உனக்கு கொடுக்கும் அன்பான நல்ல செய்தி என்று நீ புரிந்து கொள். என் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டுவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ அனுபவித்த சோதனைகளையும் கஷ்டங்களையும் எல்லாவற்றையும் நான் உனக்கு மாற்றித் தரப்போகின்றேன். நிரந்தரமான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய தாயினுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கின்றது. நீ என்னிடத்தில் வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் உன்னுடைய உண்மையான பக்தியும் என்னை மனம் குளிர வைத்து விட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நான் உனக்காக பார்த்து பார்த்து நல்லபடியாக மாற்றிக் கொடுக்கப் போகின்றேன்.
அந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கும். இதை நீ புரிந்து கொள். இனிமேல் கண் கலங்கக்கூடாது. இந்த வாராகியானவள் நான் உனக்காக உன் முன்னால் எப்போதும் நின்று கொண்டேதான் இருக்கின்றேன். நீ என்னுடைய நிழலை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இரு. அதிர்ஷ்டமானது உன்னை தேடி வரும். உனக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நீ எவற்றையெல்லாம் இழந்து விட்டேன் என்று தவித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாமே உன்னை தேடி வரக்கூடிய நேரமானது இப்போது வந்துவிட்டது. என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகியானவள் உனக்கு எல்லாவற்றையும் உனக்கானதாக மாற்றித் தருவேன். என்னை நம்பு. எல்லாவற்றிலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். எதுவுமே என்னை மீறி நடக்காது. மிக பெரிய வெற்றியை நீ தொடப்போகின்றாய். அதற்கு நான் உனக்கு உத்தரவாதம் தருகின்றேன். உன்னுடைய வாராகியினுடைய அருளானது உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். உன்னுடைய சிந்தனையிலும் உன்னுடைய நினைவிலும் உன்னுடைய மனதிலும் எப்போதும் இந்த வாராகியினுடைய அன்பும் பக்தியும் நிறைந்திருக்கின்றது. அப்படி இருக்கும்போது உன்னை நான் கைவிட மாட்டேன் செல்லமே. உன்னை யாராலும் இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் கஷ்டப்படுத்தவோ கண்ணீர் சிந்த வைக்கவோ முடியாது. உனக்காக நான் இருக்கின்றேன். என்னை மீறி உனக்கு எந்த துன்பமும் நெருங்காது. நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த வாராகியானவள் நான் உனக்கு எப்போதும் துணையாக இருந்து நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்வாக வாழ வைப்பேன். நீ என்னை வணங்குகின்றாயல்லவா? உன்னுடைய அன்பும் உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பக்தியும் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும்.